புதுநெல்லு புதுநாத்து படத்தில் நடித்ததன் மூலம் சினிமாவிற்கு அறிமுகமான நடிகர் nepoleon வில்லனாகவும் ஹீரோவாகவும் சுமார் எழுபது படங்களில் நடித்துள்ளார். இதுவரை பெரும்பாலும் வில்லனாகவே பார்த்தாலும் அவர் ஹீரோவாக மிரட்டிவிட்ட ஐந்து படங்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா seevalaperi pandi. எஜமான், நாடோடி தென்றல், கிழக்கு சீமையிலை போன்ற படங்களில் வில்லனாக மிரட்டிவிட்ட nepoleon முதன் முதலாக ஹீரோவாக அவதாரம் எடுத்த படம் தான் seevalaperi pandi. திருநெல்வேலி மாவட்டத்தில் சீவலப்பேரி என்னும் கிராமத்தில் வாழ்ந்த மறைந்த பாண்டி என்கிற ஒரு உண்மையான நபரின் வாழ்க்கை சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டதுதான் இந்த படம். இதில் தன்னை ஏமாற்றியவர்களை பாண்டி பழி வாங்கினாரா, போலீசாரிடமிருந்து தப்பித்தாரா, அவருடைய குடும்பம் என்னவாயிற்று என்பதுதான் இந்த படத்தின் கதை. இதில் சீவலப்பேரி பாண்டியனாக nepoleon தன்னுடைய கம்பீரமான நடிப்பை வெளிக்காட்டினார். நைன்டிஸ்களில் பலருடைய ஃபேவரட் படமாக இருந்த இந்த படம் இப்பொழுது டிவியில் போட்டால் சலிக்காமல் பார்க்கலாம். அடுத்தது ettupatti raasa. வெளுத்ததெல்லாம் பால் என நினைக்கக்கூடிய ஒரு கிராமத்து கதாநாயகனாக சிங்கராசா என்ற கேரக்டரில் இந்த படத்தில் nepoleon நடித்தார். இதில் குஷ்பு இவருடைய முதல் மனைவி. இந்த படத்தில் மணிவண்ணனின் சூழ்ச்சியால் குஷ்பு தற்கொலை செய்து கொள்வார். அதன் பின் குஷ்புவின் தங்கை ஊர்வசியை nepoleon இரண்டாவது திருமணம் செய்து கொள்வார். அதன் பின்புதான் குஷ்புவின் மறைவுக்கு மணிவண்ணன் தான் காரணம் என்பது தெரியவர பிறகு என்ன நடக்கிறது என்பதுதான் இந்த படத்தின் மீதி கதை. இதில் தன்னுடைய மனைவியின் இறப்புக்கு காரணம் தன்னுடைய அறியாமைதான் என்று கூனி குறுகும் nepoleon நடிப்பு பார்ப்போரை கலங்க வைத்தது. இந்த படத்தில் நெப்போலியனின் உணர்ச்சி பூர்வமான நடிப்பை பார்க்க முடிந்தது. அடுத்தது vanaja girija. ராஜா என்ற கேரக்டரில் ஒரு மருத்துவராக nepoleon இந்த படத்தில் நடித்தார். இதில் நெப்போலியனை சுற்றி சுற்றி வந்து அவரை காதலித்து வைத்து குஷ்பு படாத பாடுபடுவார். ஒரு கட்டத்தில் ஆஞ்சநேயர் பக்தராக இருந்த nepoleon குஷ்புவின் காதலிலும் விழுந்து விடுவார். இந்த படத்தில் செந்தில் விவேக்குடன் குஷ்புவும் சேர்ந்து நெப்போலியனை உருட்டினார். அவர்கள் இழுத்த இழுப்புக்கெல்லாம் நெப்போலியனும் வளைந்து கொடுத்தார். இந்த படத்திற்கு பிறகு நெப்போலியனை ஒரு ஹீரோவாகவே ரசிகர்கள் ஏற்றுக்கொண்டனர். அடுத்தது thenkasipattanam. Supreme super star sarathkumar கண்ணனாகவும் nepoleon தாஸாகவும் இருவரும் இணை பிரியாத நண்பர்களாக தென்காசிப்பட்டினத்தை ரகளை செய்து கொண்டிருந்தனர். கேடிஎன்கோ என்ற பெயரில் பல தொழில்களை செய்து கொண்டிருந்த இவர்கள் தென்காசியில் இருக்கும் மார்க்கெட்டுக்கு ஓனராகவும் இருந்து கெத்து காட்டினார்கள். இதில் sarathkumar உக்கு ஒரு காதல் ஏற்படும். nepoleon கட்ட பிரம்மச்சாரியாகவே இருப்பார். கடைசியில் sarathkumar காப்பாற்றிய தேவயானி தான் நெப்போலியனின் ஜோடியாவார். இதில் nepoleon தேவயானிக்கிடையே இருக்கும் ஒரு சில காட்சிகள் ரசிக்க வைக்கும் அளவுக்கு இருக்கும். நெப்போலியனின் கோபத்தை பல படங்களில் பார்த்திருந்தாலும் தென்காசிப்பட்டினத்தில் அவர் வெட்கப்படுவது, காதலியிடம் பேசுவதற்கே கூச்சப்படுவது என சம ஸ்வீட்டாக நடித்திருப்பார். இந்த படம் ரொம்பவே கலகலப்பாக இருக்கும். இந்த படத்தை பார்த்தாலே வயிறு வலிக்கும் அளவுக்கு சிரிப்பு வரும். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.